ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தியானித்தோம், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். எப்போ கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும்? பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்பட வேண்டும், மலைகள் குன்றுகள் எல்லாம் தகர்க்கப்பட வேண்டும், கரடு முரடானவைகள் எல்லாம் சமமாக்கப்படும் போது கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இந்த நாளில் நாம் தியானிக்கலாம், எப்பொழுது கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். யாத்ராகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. எப்பொழுது மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பிற்று என்று வாசித்தால் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். பின்பு அவன் வாசஸ்தலத்தையும் பலிபீடத்தையும் சுற்றி பிரகாரத்தையும் நிறுத்தி பிரகாரத்தின் தொங்கு திரையை தொங்க வைத்தான். இவ்விதமாய் மோசே வேலையை முடித்தார். இவ்விதமாய் மோசே வேலையை முடித்தான். நாற்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ முதலாம் மாதம் முதல் தேதியிலே ஆசரிப்பு கூடாரத்தின் வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணு. அங்கே வாசிக்கிறோம், ஆசரிப்பு கூடாரம் என்கிறதான ஒரு பெரிய ப்ராஜெக்டை, ஒரு பெரிய வேலையை கர்த்தர் மோசேயினுடைய கரத்தில் கொடுக்கிறார். தேவ ஜனம் எகிப்திலே அடிமையாயிருந்து பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அவர்களை புறப்பட பண்ணி பலவிதமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர்கள் நடுவிலே செய்ததான கர்த்தர் மோசேயின் இடத்திலே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நான் உனக்கு மலையிலே கொடுக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ இந்த பூமியிலே ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்க வேண்டும். எப்படி பரலோகத்திலே வாசஸ்தலம், தேவனுடைய வாசஸ்தலம் காணப்படுகிறதோ அதே போன்றதான ஒரு மாதிரியை இந்த பூமியிலே மோசேக்கு கர்த்தர் காண்பித்தார். அந்த மாதிரியின்படியே மோசே அந்த வாசஸ்தலத்தை ஸ்தாபித்தார். அதனுடைய வேலையை முடிக்கும் பொழுதுதான் மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது. கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. மேகம் அதன் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதினால் மோசே ஆசரிப்பு கூடாரத்தில் பிரவேசிக்க கூடாமல் இருந்தது. அங்கே ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே மோசே போக முடியாத அளவுக்கு கர்த்தருடைய மகிமை அங்கே மூடி இருந்தது. இதே அங்குள்ள இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே பார்த்தாங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் கர்த்தர் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறதான அந்த வேலையை சரியாய் செய்து முடிக்கும் போது அவர் உனக்கு மலையிலே கொடுத்த மாதிரியின்படியே செய்ய எச்சரிக்கையாய் இரு என்று சொல்லி மோசேக்கு சொல்லுகிறார். அப்போ கர்த்தர் நமக்கு என்று ஒரு திட்டத்தை வகுத்து நம்ம கையில தந்திருக்கார். உங்க ஊழிய பாதை இப்படிதான் இருக்கணும், உங்க ஊழியத்தினுடைய காரியங்கள் இப்படிதான் இருக்கணும், இதை இதை இப்படித்தான் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம கையில ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தை இந்த பூமியில நிலைநாட்டுகிறதான ஒரு பெரிய பொறுப்பை கர்த்தர் நம்முடைய கையில தந்திருக்கிறார். அந்த பொறுப்பை நாம் அவர் விரும்புகிறபடி, அவர் நம்முடைய கையில என்ன நோக்கத்துக்காக கொடுத்தாரோ, எதன்படி செய்து முடிக்க நம்முடைய கரத்துல கொடுத்தாரோ அதை செய்து முடிக்கும் பொழுது கர்த்தருடைய மகிமையை அங்கே நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இன்று அநேகருடைய வாழ்க்கையில ஊழியத்திலே மேன்மை இல்லாமல், பிரகாசம் இல்லாமல், மகிமை இல்லாமல் காணப்படுவதற்கு காரணம் என்ன? கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த பொறுப்பை நிறைவேற்றாமல், கர்த்தர் தங்களுக்கு கொடுத்ததான அந்த தேவ திட்டத்தை உணராமல், தாங்கள் என்ன விரும்புகிறோமோ, தங்களுடைய மனதிலே என்ன யோசனை தோன்றுகிறதோ அதை செய்ய முற்படுகிறதுனாலேயே அங்க தேவ மகிமையை பார்க்க முடிகிறதில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஒருவேளை கர்த்தர் உங்களை ஒரு சின்ன ஊழியத்துக்கு அழைச்சிருக்கலாம், அல்லது உலக அளவில கர்த்தர் உங்களை கொண்டு போகிற அளவுக்கு உங்களை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கலாம். எதுவாயினும் கர்த்தர் உங்க கையில கொடுத்த பொறுப்பை செய்து முடிக்க கவனமா இருங்க. அப்படி கவனமா இருக்கும் பொழுதுதான் நம்முடைய ஊழியத்துல நம் மூலமாய் நம்முடைய வாழ்க்கையில தேவ மகிமை வெளிப்படுகிறதை நம்மால் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக பேர் சோர்ந்து போய் பின்வாங்க காரணம் என்ன? ஊழியமே வேண்டான்னு சொல்ல காரணம் என்ன? தனக்கு வைத்திருக்கிறதான அந்த பொறுப்பை உணராமல், தனக்கு வைத்திருக்கிறதான தே தேவ திட்டத்தை உணராமல் வேறே வழியாய் போக நினைக்கும் பொழுது அங்கே தேவ மகிமையை நாம் இழக்க நேரிடுகிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் உங்க சித்தத்தின்படி, உங்க விருப்பத்தின்படி நீங்க என் கையில தந்த பொறுப்பை செவ்வனே செய்து முடிப்பேன் ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாய் நம்முடைய ஊழியத்திலும் தேவ மகிமையை நாம் பார்க்க முடியும். ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய மகிமையை காண்பார்கள். அப்படி செய்து முடிக்கும் போதுதான் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுவார், உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தாய், உன்னை அநேகத்தின் மேலே நான் அதிகாரியாய் வைப்பேன் என்று சொல்லுவார். பிரியமானவர்களே, ஒருவேளை நம்ம கையில கிடைச்சது ஒன் ஒரு தாளந்தா இருக்கலாம், அல்லது ரெண்டு தாளந்தா இருக்கலாம், அல்லது ஐந்து தாளந்தா இருக்கலாம். நம்முடைய சுய பிரயோகத்தின்படி, அவருடைய திருவுள சித்தத்தின்படி அவர் அதை நம்முடைய கையில பகிர்ந்து கொடுக்கிறார். அது அளவு எவ்வளவாயினும் சரி, எப்படிப்பட்டதாய் இருந்தாலும் சரி, அவர் தந்த பொறுப்பை நாம் செய்து முடிக்க ஜாக்கிரதையா இருப்போம். நம்முடைய ஊழியத்திலும் தேவ மகிமையை நாம் பார்க்கலாம். அதே போலதான் மோசே கொஞ்சம் கூட பிசகலங்க, கர்த்தர் சொன்ன மாதிரியின்படியே அதை செய்து முடித்தார். முப்பத்தி மூன்றாம் வசனத்துல நாம் அதைத்தான் கடைசி பகுதியில் வாசிக்க, இவ்விதமாய் மோசே வேலையை முடித்தான். அந்த வேலை முடிக்கப்பட்ட பொழுதுதான் மேகம் ஆசரிப்பு கூடாரத்தின் மேல் தங்கிச்சு. கர்த்தருடைய மகிமை அங்கே காணப்படுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் செய்து முடித்தவர்களாய் நிற்க நாம் நம்மை தகுதியுள்ளவர்களாய் மாற்றுவோம். நம்முடைய வாழ்விலும் மகிமை வெளியரங்கமாகும். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, மோசேயை போல கர்த்தர் எங்களுக்கு என்ன பொறுப்பை தந்திருக்கீங்களோ அதை செய்து முடிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. அதை விட்டு வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதபடிக்கு அதிலே நிலைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. ஒரு நாள் வரும்பொழுது உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே என் சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்கிற ஒரு சத்தத்தை எங்க காதுகள் கேட்கணுமே. அதற்கு பாத்திரவான்களாய் நாங்கள் இந்த பூமியில நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. ஒருவேளை இந்த நாளிலே மகிமை வெளிப்படாதது போல காணப்படலாம். ஆனா சோர்ந்து போகாமல் முன்னேறி செல்ல, நீங்க தந்ததான பொறுப்பை செய்து முடிக்க, நிறைவேற்ற கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. எந்த சூழ்நிலையும் பின்வாங்காத ஒரு இருதயம் எங்களுக்கு உண்டாகட்டும். உம்முடைய கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதா. ஆமென், ஆமென்.